வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் அன்றைக்கி வந்துட்டு துபாய் வந்திருந்தேன் இல்லையா? துபாய், அபுதாபி எல்லாம் டூர் முடிச்சுட்டு நான் அன்றைக்கி பஹ்ரைன் போகிறேன். இனிமேல் இந்த துபாய்க்கு எப்படி வருவேன், இல்லை வருவேனா வரமாட்டேனா நமக்கு எதுவும் தெரியாது. எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம். நம்ம வந்துட்டு எதையுமே திங்க் பண்ண மாட்டோம், ஆனால் அது நடக்கும். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை வந்துட்டு எப்போதுமே சுவாரஸ்யம் நிறைந்தது. நம்ம வந்துட்டு வாழ்க்கையை வந்துட்டு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நல்ல நடந்தாலும் கெட்ட நடந்தாலும் முன்னாடி தான் போகணும். பின்னாடி என்ன நடந்ததோ அது நம்மளால் எதையும் மாற்ற முடியாது. எது நடக்க போகிறதோ அதையும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நான் இந்த துபாய் வந்தபோது இதுக்கு எனக்கு ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் என்னால் மறக்க முடியாத ஒன்று என்னென்னா, என்னோடய பிரதரோட சன்னு மேகதேவன், என்னோடய பிரதர் இல்ல சிவகுமார், என்னோடய பிரதரு கருப்பையா, முருகன், இவங்க 4 பேரும் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் நிறைய பேர் சொல்லுவாங்க சொந்தங்கள்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு. ஆனால் சில இடத்துல போகும்போது மட்டும்தான் அந்த சொந்தங்களோட அருமைகள் நமக்கு தெரியும். உண்மையில என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதை தான் அந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். நம்ம வந்துட்டு மறுபடியும் இந்த துபாய் வந்தேன்னா வேறு ஒரு வீடியோ பார்ப்போம். ஆனால் நிறைய வீடியோ பார்க்குறோம் இல்லையா, நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க பட்ஜெட் வீடியோ, இந்த மாதிரி துபாய் 3 நாள் டூரு, 5 நாள் டூருன்னு. அதெல்லாம் நம்பாதீங்க. மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் டூர் வந்தீங்கன்னா நார்மல் டேஸில் வாங்க. ஏதாவது ஹாலிடேஸில் வந்தீங்கன்னா இங்கே நிறைய இடத்துல வந்துட்டு பேச்சுலர் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு விட மாட்டேங்கிறாங்க. நானும் நிறைய ஏரியா ட்ரை பண்ணேன். நிறைய ஏரியாவில் வந்துட்டு பேச்சுலருக்கு அலௌடு இல்லை. நானும் சொன்னேன், சார் நான் வந்து டூரிஸ்ட் வந்திருக்கிறேன், என்கிட்ட பாஸ்போர்ட் இருக்குது, நான் அந்த சில ஏரியாலாம் போகணுன்னு கேட்டேன். அவங்க விடலை என்னைய. ஏன்னா வந்துட்டு ஒன்லி ஃபேமிலி தான் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போக முடியலை. அதனால் நீங்கள் வந்துட்டு துபாய்க்கு டூரு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்துட்டு நார்மல் டேஸில் வாங்க, எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். சில பேர் சொல்கிறாங்க 30,000 வர முடியும், 40,000 வர முடியும், 3 நாள் டூர், 5 நாள் டூருன்னு. ஆனால் உண்மையே இல்லைங்க. நீங்கள் வந்துட்டு ஆனால் நல்ல ஒரு கண்ட்ரி, நம்ம நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நிறைய டூரிஸ்டெல்லாம் இங்கே வர்றாங்க. வேர்ல்டுலேயே இது வந்துட்டு சேஃபஸ்ட் கண்ட்ரி, ரெண்டாவது சேஃபஸ்ட் கண்ட்ரி. அவ்வளோ செக்யூர் நமக்கு, அவ்வளோ ஒரு பாதுகாப்பு நமக்கு இருக்குது. அது மாதிரி ஒரு அழகான ஒரு கண்ட்ரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கண்ட்ரி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, வாங்க. நான் அந்த இப்போ போகிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள மெட்ரோ ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாப் எல்லாம் காமிக்கிறேன். நான் அபுதாபி போகிறேன். அபுதாபியில் இருந்துட்டு இன்றைக்கி நைட்டு நான் பஹ்ரைன் போகிறேன். ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்துட்டு தேரா துபாயில் இருந்துட்டு அல்குவைபா பஸ் ஸ்டேஷன் போய் அங்கேருந்து நான் அபுதாபி போகிறேன். அது போகிற முன்னாடி இந்த ஏரியா பாருங்கள். நான் ரோடு கிராஸ் பண்ணுறேன். அதாவது ஃப்ளைஓவர் மேலே பிரிட்ஜில் தான் அதை கிராஸ் பண்ணுறேன். இந்த ஏரியா பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு ஃப்ரைடேங்க, அதனால தான் வண்டியெல்லாம் அந்த ரோட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு ஏரியா. நான் வந்து இப்போ மெட்ரோ உள்ளே வந்துட்டேன். இப்போ வந்து இது வந்துட்டு க்ரீன் லைன் இந்த மெட்ரோ. நான் இப்போ இந்த மெட்ரோவில் இருந்துட்டு அல்கோய்பா பஸ் ஸ்டேஷன் போகணும். இப்போ நான் வந்துட்டு கார்டு பர்ச்சேஸ் பண்ணேன். நம்ம வந்து கார்டில் தான் ஸ்கேன் பண்ணோம். இந்த இடத்துல ஸ்கேன் மிஷினிங் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்கேன் மிஷினில் வந்துட்டு நான் ஸ்கேன் பண்ணேன். என்ன பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம கார்டில் உள்ள பேலன்ஸும் காமிக்கும். கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் இப்போ உள்ளே வர்றேன். உள்ளே வந்துட்டு நான் வந்துட்டு அந்த க்ரீன் லைனு ட்ரெயின் வர்ற ஏரியாவுக்கு நான் இப்போ போகிறேன். பாருங்கள், விதவிதமான மக்கள் பார்க்குறதுக்கே ஏர்போர்ட் மாதிரி எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த மெட்ரோ ஸ்டேஷனு. இப்போ நான் வந்துட்டு வெயிட் பண்ணுறேன். இந்த பாருங்கள், ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குது. துபாயோட ஸ்பெஷலே வந்துட்டு மெட்ரோங்க. அவ்வளோ சூப்பராக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரியே அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருமே டைமிங் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ வந்துட்டு ட்ரெயின் நின்றுச்சு. நான் இப்போ உள்ளே வந்துட்டேன். உள்ளேயும் பாருங்கள், அந்த ட்ரெயின் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு இதுவும் உள்ளேயும் வந்துட்டு இந்த சீட்டு, இந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ட்ரெயின் விட்டு வெளியில் வந்துட்டேன். இப்போ வந்துட்டு அல்கோய்பா ஸ்டேஷன் வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லா மெட்ரோ ஸ்டேஷனுமே அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது உள்ளே வந்துட்டு இப்போ நான் கார்டை பஞ்சு பண்ணிட்டு நான் வெளில வர்றேன். இப்போ என்னோடய கார்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதையும் காமிக்கும். இப்போ இந்த மெட்ரோ ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் உள்ளே இருக்குது. அதனால் எல்லா ஏடிஎம் கூட இங்கே இருக்குங்க, நான் பார்த்தேன். எஸ்கலேட்டரும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு அல்கோய்பா பஸ் ஸ்டேஷனு. நான் இப்போ இந்த இடத்துல வந்துட்டு அபுதாபி போகிறேன். இங்கே வந்துட்டு எவ்ரி 30 மினிட்ஸுக்கு வந்துட்டு பஸ் இருக்குது. அதாவது E100, E101, மேலும் E102. இந்த பஸ் ரூட் வந்துட்டு துபாயையும் அபுதாபியையும் கனெக்ட் பண்ணுது. எல்லா நாளுமே இங்கே பஸ்ஸு கிடைக்கும்.
பஸ் ஃபேர் வந்துட்டு 25 திர்ஹாமு. அதாவது பஹ்ரைன் மணிக்கு கவுண்ட் பண்ணிங்கன்னா 2.5 PD அதோட ப்ரைஸு. அதாவது 2 hour 20 மினிட்ஸில் துபாயில் இருந்துட்டு அபுதாபி போயிடலாம்.
நான் இப்போ வந்துட்டு பஸ் பிடிச்சி அபுதாபி கிளம்பிட்டேன். நம்ம வந்துட்டு இந்த அபுதாபி டு துபாய் வந்துட்டு நான் ஒரு ரோடு ட்ரிப்பாகவும் ஒரு வீடியோ போடுறேன். மறுபடியும் நான் துபாய் வருவேனா வர மாட்டேனா நமக்கு தெரியாது. எல்லாம் கடவுளோட அனுக்கிரகம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.